Hi friends, welcome to our channel. இப்போ நீங்கள் இந்த இமேஜில் பார்த்துக்கிட்டு இருக்க பயிரோட நேம் தான் தட்டைப்பயிறு, இல்லை அப்படின்னா காராமணி பயிர். இதில் என்னென்ன யூசஸ் இதை இன்டேக் பண்ணோம் அப்படின்னு பார்க்கலாம். இதில் வந்து என்ன இருக்குன்னா உடலுக்கு தேவையான பல ஊட்டச்சத்துக்கள் வந்து இருக்குது. அந்த ஊட்டச்சத்துக்கள் என்னெல்லாம் அப்படின்னு உங்களுக்கு தெரியுமா? வாங்க பார்க்கலாம். Vitamin A, B, C, folic acid, அப்புறம் வந்து இரும்பு சத்து, iron, potassium, calcium, magnesium, sodium, phosphorus, இந்த மாதிரியான பல ஊட்டச்சத்துக்கள் வந்து இந்த தட்டைப்பயிறு இல்லைன்னா காராமணி பயிரில் வந்து இருக்குது. சரி, இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நீங்கள் வீடியோ பார்த்து கணிச்சிருப்பீங்க, இவ எதுக்கு தட்டைப்பயிரை முன்கூட்டியே அதோட யூசஸை பற்றி சொன்னா அப்படின்ட்டு. இப்போ இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா தட்டைப்பயிறு குழம்பு என்னோடய ஸ்டைலில் எப்படி பண்ணுறேன் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பேன் எடுத்து ஆயில் ஹீட் பண்ணிட்டு அதில் கடுகு வெந்தயம் போட்டிருக்கேன். இது ரெண்டும் பொரிஞ்சதுக்கப்புறமா கட் பண்ணி வச்சுருக்க பூண்டு சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி வந்து பூண்டு வந்து சின்ன சின்னதாக ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். ஏன்னா முழுசாக இருந்தால் அது கொஞ்சம் சில பேர் சாப்பிட மாட்டாங்க, அதனால் இப்படி வந்து நல்லா பொரிஞ்சிருமா, அதனால் டக்குன்னு வெந்து இதாயிரும். பூண்டு வதங்கினதுக்கப்புறமா நம்ம வந்து நறுக்கி வச்சுருக்க வெங்காயம், நான் இன்றைக்கி வந்து பெரிய வெங்காயம் தான் எடுத்திருக்கேன். பெரிய வெங்காயத்தை போட்டுக்கலாம். போட்டுட்டு அதுக்கு தேவையான உப்பு, அப்போ தான் அது வந்து சீக்கிரம் வதங்கும். அதனால தான் நம்ம வந்து உப்பு ஆட் பண்ணிக்கிட்டோம். நல்லா வதக்கிக்கலாம். இப்போ வந்து தக்காளி வந்து நான் இன்றைக்கி ஒரு பெரிய தக்காளியில் பாதி தான் எடுத்திருக்கேன். ஏன்னா ஏன்னா நம்ம புளியும் ஆட் பண்ணுவோம், அதனால் பாதி தக்காளி எடுத்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வதங்கிட்டு இருக்க வெங்காயத்து கூட போட்டுட்டு அப்புறம் வந்து கருவேப்பிலை போட்டு வதக்கிக்கலாம். தக்காளியெல்லாம் போட்டு நல்லா வதங்கினதுக்கப்புறமா சில்லி பவுடர், அப்புறம் வந்து மஞ்சள் தூள், அதுக்கப்புறமா வந்து குழம்பு மிளகாய் தூள். நம்ம வந்து ஒரு ஆள்கிட்ட ரெகுலராக வாங்குவோம் அந்த பொடி, வீட்டிலலாம் தயார் பண்ணலை. அது வந்து நம்ம ஒரு பேக்கெட் வாங்கினா கிட்டத்தட்ட எங்களுக்கு ஒன் மந்த் வரும், அந்த அளவுக்கு இருக்கும். இப்போ இதில் வந்து என்னெல்லாம் ஆட் பண்ணியிருக்கோம் அப்படின்னா மஞ்சள் தூள் ஆட் பண்ணியிருக்கோம், மிளகாய் தூள் ஆட் பண்ணியிருக்கோம், காயப்பொடி ஆட் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறமா குழம்பு மிளகாய் தூள் உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா வதக்கணும். அந்த மசாலாவோட பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நம்ம வந்து அடுப்பை வந்து சிம்மில் வச்சுட்டு நல்லா வதக்கணும். ஹை ஃப்ளேமில் இருந்துச்சுன்னா வந்து அடியில் பிடிச்சிரும். அதனால தான் சைடில் வந்து நம்ம என்ன செஞ்சுருக்கணும் அப்படின்னா புளி வந்து உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதை வந்து நீங்கள் வந்து கரைச்சி வச்சுக்கோங்க.
இப்போ அந்த மசாலாலாம் வதங்கினதுக்கப்புறமா அதோட பச்சை ஸ்மெல் போனதுக்கப்புறமா நான் கரைச்சி வச்சுருக்க புளி ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் வைக்கிற குழம்புக்கு அந்த காரத்துக்கு எல்லாத்துக்குமே தகுந்தபடி உங்களுக்கு எவ்வளோ புளி ஊற்றணும் அப்படிங்கிறது தெரியும்ல, அந்த மாதிரி நீங்கள் ஊற்றிக்கோங்க. இப்போ புளி ஊற்றுனதுக்கப்புறமா நான் தட்டைப்பயிறு ஆல்ரெடி ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுட்டு அதை வந்து நான் வேக வச்சு எடுத்திருக்கேன். அதை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். கரெக்டாக ஒரு அறுபது கிராம் இருக்கும். அதை வந்து நம்ம வேக வச்சு வச்சுருக்கோம். லைட்டாக உப்பு போட்டு தான் வேக வச்சுருக்கேன். அதனால் இந்த புளி ஊற்றுனதுக்கப்புறமா லைட்டாக கொதி வந்ததுக்கப்புறமா அந்த தட்டைப்பயிரை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணி ஒரு ரெண்டு செகண்டாவது நல்லா கொதித்து இது வந்ததுக்கப்புறமா இந்த குழம்புக்கு எவ்வளோ தண்ணி தேவையோ அதை வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி ஆட் பண்ணிவிட்டு இதில் வந்து உப்பு இருக்கா உரப்பு இருக்கா எல்லாம் பார்த்துட்டு நீங்கள் வந்து ஒரு மூடி போட்டு மூடி வச்சுருங்க. நல்லா கொதிக்கணும். கொதித்ததுக்கப்புறமா பார்க்கலாம். இன்னொரு விஷயம் என்னென்னா, நான் அன்றைக்கே சொன்ன மாதிரி நான் ஒரு ஆளாக இருந்து ஃபோனே ஹேண்டில் பண்ணணும், குக்கிங்கும் பார்க்கணும் அப்படிங்கையில வந்து ஃபோன் வந்து எந்த டேரெக்ஷனில் போகுது எதுவுமே எனக்கு தெரியாது. ஏன்னா என்னோடய கான்சன்ட்ரேஷன் எல்லாமே அடுப்பு மேலே இருக்கிறதுனால கொஞ்சம் வீடியோ அப்படி இப்படி ஷேக்காக இருந்தால் நீங்கள் ப்ளீஸ் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் வந்து ஒரு நல்ல மூடி போட்டு மூடி வச்சுருக்கேன். நல்லா கொதிக்கட்டும். இந்த பக்கம் வந்து நான் வந்து தேங்காய் அரைக்கிறதுக்காக தேங்காவும் லைட்டாக ஒரு சின்ன டீஸ்பூனில் வந்து பொரிகடலையும் எடுத்திருக்கேன். நல்ல பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம மூடி ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்குது. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து அரைச்சி வச்சுருக்க தேங்காய் ஆட் பண்ணிக்கலாம். மாமா இப்போ தான் வந்தாங்க. ஸோ மாமா தான் வந்து ஃபோனை பிடிச்சிருக்காங்க. நான் தான் தேங்காய் ஆட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இப்போ இந்த தேங்காய் ஆட் பண்ணும்போது கூட அடுப்பு வந்து சிம்மில் தான் இருக்கணும், ஹை ஃப்ளேமில் இருக்கக்கூடாது. அது எல்லாத்துக்குமே தெரிஞ்சது தான். ஸோ தெரியாதவங்க பார்த்துக்கோங்க. இப்போ இதில் வந்து நான் வந்து கட் பண்ணி வச்சுருக்க மல்லியில் ஆட் பண்ணிக்கிறேன். இதே குழம்புல நீங்கள் முருங்கைக்காய் போட்டுக்கலாம், கத்திரிக்காய் போட்டுக்கலாம், எதனாலும் போட்டுக்கலாம். பட் என்கிட்ட இல்லை, அதனால் வந்து நான் சிம்பிளாக தான் பண்ணுறேன். இப்போ நம்ம குழம்பு வந்து எல்லாம் உப்பு உரப்பு எல்லாம் பார்த்ததுக்கப்புறமா குழம்பு கொதிச்சுக்கிட்டு இருக்குது. இப்போ நம்மளுடைய தட்டைப்பயிறு குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த தட்டைப்பயிறு குழம்பு நீங்களும் உங்கள் வீட்டில் வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்ட்டு கண்டிப்பாக வந்து நம்ம கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for watching.